பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் ஆண் பிள்ளைகளை வாழ வையுங்கள், ஒரு வாழ்க்கை கொடுங்கள். ஏனென்றால் ஆண் பிள்ளையும் படித்து தான் இருக்கிறது, பெண் பிள்ளையும் படித்து தான் உள்ளது. ஆனால் மனம் ஏனோ பணத்தை மட்டுமே தேடுகிறது. அவசியம் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் எல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நேர காலத்தோடு திருமணம் ஆகாதால் வாழ்க்கையில் ஒரு விரக்தியாக ஏனோ தானோன்னு போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. சம்பாதிக்கிறது ஒன்று தான் குறிக்கோளாக போயிட்டுருக்கு. ஆனால் அதில் குடும்பம் ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. யாரும் பெண் பிள்ளைகளை பெற்றால் தவறாக நினச்சிக்க வேணாம். கொஞ்சம் நல்லவங்களான்னு விசாரிக்க வேண்டியது தான். அதுக்காக ஃபுல்லாக எல்லாமே இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்றத சொல்லக்கூடாதுல்ல. ஓரளவாவது நம்மளும் அந்த குடும்பத்தில் போய் கொஞ்சமாவது இருக்கணும், குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்க சொல்லிக் கொடுங்க. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது ஆணோ பெண்ணோ சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தகவலை கொஞ்சம் ஓரளவு யாரும் அலட்சியப்படுத்தாமல் பாருங்கள். ஒவ்வொருவோட அம்மா அப்பா வேதனை கண்டிப்பாக அதில் பிள்ளைங்களை பெற்றவங்களுக்கு தான் தெரியும். Okay, thank you. அந்த நாட்களில் ஒரு 35 ஆண்டுக்கு முன் 85, 84, 1984 நல்ல பையன் கிடைப்பானா, நல்ல பையனா, நம்ம பொண்ணை பத்திரமா பார்த்துக்குவானா அப்படின்னு நினச்ச காலம் போய் இப்போ பேக்கப் இருக்கா, பேக்கப் இருக்கா, சொத்து இருக்கா, பேரண்ட்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லை பேரண்ட்ஸு பையனை நம்பி இருக்காங்களா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பொண்ணும் வந்து ஒரு 25க்குள்ளே வந்தால் தான் ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியும் நல்லபடியாக. ஆனால் இன்றைக்கி அதுவும் 30 வயசு கடந்தாச்சுன்னா தங்குமா இருக்குமா இல்லாமல் போயிடுமான்ற பயமே இல்லாமல் பார்த்துக்கலாம். பொண்ணு கேட்டால் கூட பதில் சொல்கிறதில்ல, யாருமே வந்து பதில் சொல்கிறதில்ல, அப்படிலாம் இருக்காங்க. இது ஒரு காலகட்டத்துக்குள்ளே எல்லாரும் உணர்ந்து தயவு செய்து பொண்ணை பெற்றவங்க பசங்களுக்கு வந்து நல்ல பிள்ளைங்களா பார்த்து கொடுங்க, தைரியமாக கொடுங்க. பணம் எங்கேயும் போயிடாது.
அந்த பணம் திரும்ப உங்கள் பொண்ணு தான் அனுபவிக்க போதே ஒழிஞ்சு யாரும் வந்து எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செஞ்சாலும் சரி, செய்யலைனாலும் சரி, பொண்ணை கொடுங்க. நல்லா இருந்த பையன் நல்ல பையனாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத செய்யுங்க. எதுவுமே இல்லாமல் கொடுக்காம அப்படியே வச்சிட்டு இருந்தா யாருக்குமே யூஸ் இல்லாமல் எல்லா குடும்பத்துலேயும் இதே ஒரு மன உளைச்சலாக போயிட்டுருக்கு. அவசியம் இதை பார்க்குறவங்க அவசியம் பொண்ணை கொடுங்க. ஒரு படிச்சிருக்கானா நல்ல ஒரு அவன் அந்த தகுதியை காப்பாற்றிக்குவான். கண்டிப்பாக ஒரு பொண்ணு வந்துட்டா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஆம்பளை பிள்ளைங்க நல்லா வேலை செய்வாங்க, நமக்குன்னு ஒரு இது ஒரு குடும்பம் இருக்குன்ற ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வரும். அது இல்லாமல் இப்படி பண்ணுறது, இந்த மாதிரி கொடுக்காம பதிலே சொல்லாமல் அவங்கவுங்க அமைதியாக இருக்கிறது நல்லா இல்லை. 30 வயதை கடந்தும் திருமணம் இல்லாமல் ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது 50க்கும் மேற்பட்ட ஆண் மகன்கள் உள்ளார்கள். அதற்கு சொத்து மதிப்பே காரணம். மாப்பிள்ளைக்கு அடிப்படை சொத்து விவசாய தோட்டம் ஏக்கருக்கு மேல் இருக்க வேண்டும் மற்றும் சென்னை, பெங்களூர் அல்லது வெளிநாட்டில் வேலை இருக்க வேண்டும். இப்படிலாம் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. கூட பிறந்தவங்க இருக்கக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க. ஒரு பிள்ளையா இருந்தால் அது நல்லா இருக்குமா குடும்பம்? என்னதான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரில பெண்ணை பெற்றவங்கெல்லாம். வீட்டுக்கு அவசியம் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு 4 வருஷம் வித்தியாசம் இருந்தால், 5 வருஷம் வித்தியாசம் இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க, பொண்ணை கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த பையன் பிடிச்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத கூட செய்யுங்க, இல்லை செய்யாமல் போங்க. அவன் காலில் அவன் நின்றுக்குவான். அதுவும் ஒரு பொண்ணு சப்போர்ட்டாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுவான். அது யாருமே வந்து ஒரு முடிவுக்கே வராமல் பதில் சொல்லாமல் இருக்கிறது, அவங்க ஒரு மாதிரி இல்லைங்க நாங்கள் இப்போ பண்ணலைன்னு சொல்கிறது, இதெல்லாம் நல்லா இல்லை. வீட்டுக்கு ஒரே பையனாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. எதிர்பார்ப்பு அதிகமாக இருப்பதால் திருமண வயதை கடந்தும் ஆணும் பெண்ணும் அதிகமாக இருப்பதுதான் பெற்றோரின் கவலை. 1979ஆம் ஆண்டில் ஆண் 19, பெண் 16. 1989க்கு பிறகு பெண் 17, ஆண் 21. 1992க்கு பின் பெண் 19, ஆண் 25. 2000க்கு பிறகு பெண் 25, ஆண் 30. 28க்கு மேல் 35 வயசு 40 வரையுள்ள பெண் அதிக அளவிலும் உள்ளனர். ஆண்கள் வந்து 29 to 35, 36, 46லேருந்து 42 வரைக்கும் கூட இருக்காங்க. இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸுக்கு ஒரு மன உளைச்சல் இல்லையா? சம்பாதிச்சு அவங்களையும் படிக்க வச்சு ஒரு செட்டில் பண்ணுற நேரத்தில் அது எப்படி அந்த கொஞ்சமாவது பொண்ணுங்களும் வந்து கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினைக்கணும். வரும்போது எல்லாமே இருக்கணும், அப்போ தான் வருவேன்னு சொல்லக்கூடாது. வசதிகள் வைத்து திருமணம் முடிக்கப்பட்டால் அது வியாபாரம். திருமணத்துக்கு முன் ஏழையாக இருந்து பிற்காலத்தில் பணம் புகழ் பெற்ற மனிதர்கள் ஏராளம். முதலில் சொத்து சுகம் எல்லாம் இருந்தும் பிற்காலத்தில் சில ஆண்டுகளில் ஏழ்மைக்கு வந்தவர்களும் உண்டு, வந்தவர்களும் அதிகம். தெரிஞ்சவங்களே அந்த பொண்ணை கொடுக்கறதுக்கு யோசிக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பெரிய பிள்ளைங்களா வாழ்ந்தாலும் அம்மாவுக்கு பிள்ளை தான். வருங்காலம் இப்படித்தான் இருக்கும் என நினைக்காமல் நல்லதை மட்டும் நினைத்து மனங்கள் மற்றும் நல்ல பிள்ளைகள் என நினைத்து மனங்கள் பிடித்தால் மனம் செய்யலாம். வெறும் தகவலாக படித்துவிட்டு போக வேண்டாம். நல்ல பிள்ளைகளா என்று நினைத்து மனங்கள் பிடித்தால் மனம் செய்யலாம். வெறும் தகவலாக படித்துவிட்டு போக வேண்டாம். தயவு செய்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம். அதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணத்தில் வாழ்க்கை இழந்துவிடக்கூடாது. நல்லொழுக்கம் மற்றும் தன்மானம் உள்ள மாப்பிள்ளையா பெண்ணா என கண்டறிந்து மனம் முடியுங்கள். அவசியம் இதை பாருங்க. ஆனால் பொம்பளை பிள்ளை அம்மா அப்பா அப்படி இருந்துடும். ஆனால் பசங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நாள் தான் அம்மா அப்பா பார்த்தாலும் அவனுக்குன்னு ஒருத்தி வந்துட்டான்னா அவனோட செயல்கள்லாம் அதிகமாக இருக்கும். நிறைய வேலை செய்வாங்க, நிறைய பார்த்துப்பாங்க. ஒரு சப்போர்ட்டு தான் கேட்குறோம். ஆனால் பணம் இல்லாத பேக்கப் இல்லை இல்லைன்னு சொல்லி கொடுக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. பேக்கப் நிறைய இருந்தும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அது ஏன்னு தெரியல. ஆனால் நல்ல பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியல. எங்கேயோ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் நல்ல பையனாக இல்லைன்னாலும் அவனுக்கு பேக்கப் இருக்குது அப்படின்னு பொண்ணை கொடுத்துட்றீங்க. அது 6 மாதமாக ஒரு வருஷத்துலேயே வர்றதும் இருக்குது. இதெல்லாம் யோசித்து நல்ல முடிவாக எடுங்க.